ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி போரில் கேமரா விட்டு போருக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குதுன்னு எல்லாம் பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்களா, போரில் கிட்டத்தட்ட 2 அடியிலேயே தண்ணி நிற்கிது. கையிலேயே ஏதாவது விட்டு மோந்துக்கலாம், அந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. இந்த மஞ்சளாக தெரியறது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் ஜாயிண்ட்டு. இப்போ ஒரு பைப்பும் இன்னொரு பைப்பும் கப்ளிங்கில் போட்டு ஜாயின் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட்டு. இங்கெல்லாம் கேசிங் நல்லா இருக்குது. இது ஒரு ஜாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், பைப் வந்து கேசிங் பைப் வந்து உடஞ்சி போச்சு. எப்படி உடஞ்சிருக்குது பாருங்கள். அடே சுவாமி, ரொம்ப அதிகமாக பிரேக் ஆயிடுச்சு கேசிங் பைப். இது கிட்டத்தட்ட ஒரு 15 அடியில் பிரேக் ஆயிடுச்சு. எல்லாமே அப்படியே பீஸ் பீஸாக உடஞ்சி போச்சு பாருங்கள். கீழே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பக்கம் உடஞ்சிருக்குது. ஓ, கேசிங் பைப் ஒரு 15 அடிக்கு கீழே ஃபுல்லுமே உடஞ்சி போச்சாட்டு தெரியுதே. நல்லா பாருங்கள் எப்படி உடச்சிருக்குதுன்னு. கேசிங் பைப் சைடில் என்ன அந்த மண்ணுக்கல்லெல்லாம் நிற்கிது. இது வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு 25 அடி இப்போ அதுக்கு கீழே போயிட்டுருக்குறோம். இந்த இடத்துல ஒரு சின்ன டீஃபார்மேஷன் இருக்குது பைப்பில். கேசிங் வந்து மொத்தம் 35 அடி சொன்னாங்க. கேசிங் எண்டு வந்துட்டோம். ஓகே, அப்போது ஒரு 25 அடி வரைக்கும் கேசிங் டேமேஜ். கீழே ஒரு 10 அடி நல்லா இருக்குது. அது கீழே பாருங்களேன், எப்படி ஒரே ஃபார்மேஷன், அப்படியே லூஸ் ஃபார்மேஷன், ரொம்ப பொறி பொறியாக இருக்குது. கரெக்டான ரவுண்ட் ஷேப் இல்லை போர், அப்படியே ரொம்ப அன்ஈவனாக இருக்குது பாருங்கள் சர்ஃபேஸ். ஓ, மேலிருந்து அந்த கேசிங் டேமேஜ் ஆச்சு இல்லைங்களா, அந்த டேமேஜ் ஆன பீஸு இடையில நிற்கிது. இது கேசிங் பைப் பிசுறு தான். போர் சர்ஃபேஸ் பாருங்களேன், அப்படியே ஏதோ அந்த கலர் கூழாங்கல்ல அடுக்கி வச்ச மாதிரி கலர் கலராக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த போர். கலர்ஃபுல் போர் இது. ஓகே, இது என்ன, இது ஏதோ சின்ன டொயினாக தெரியுதுங்க. இந்த போர்வெல்ல வந்து பைப்பு ஒயரு ரெண்டையும் சேர்த்து கட்டுவாங்க. அந்த டொயின் வந்து ஏதோ சின்ன பீஸ் ஒன்று உள்ளே கிடக்குது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மட்டன்னு. இதுதான் ஆக்சுவலாக வந்து போருக்குள்ளே தண்ணி ரீசார்ஜ் ஆகுறது. இந்த இடத்துல இருந்து தான் தண்ணி வரும் போருக்குள்ளே. அதுக்கு பேர் தான் மட்டன்னு சொல்லுவோம், நீர் மட்டம். இங்கே ஒரு பீஸ் கிடக்குது கேசிங் பைப் பிசுறு. அதுக்கு கீழே இன்னொரு பீஸு. எத்தனை பீஸ் நிறைய உடஞ்சி அங்கங்கே அங்கங்கே போய் நின்றுச்சு பாருங்கள். இந்த பீஸுக்கு மேலே ஏதோ டஸ்ட்டுக்கு நிற்கிது. அதுக்கு கீழே இன்னொரு பீஸு. மேலேருந்து இப்போவே 4-5 பீஸ் அங்கங்கே அங்கங்கே நிற்கிது. இந்த சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் போய் ஒரு ஒரு இடத்துல மொத்தமாக செட்டில் ஆகிடுச்சுனாலே போதும், மோட்டர் கீழே இறங்குறதுக்கு விடாது, அந்தளவுக்கு பிடிச்சிக்கும். இதான் இங்கே ஒரு சின்ன மட்டம் இருக்குது போரில். போரில் நிறைய இடத்துல மட்டம் இருக்குது. சோர்ஸ், water சோர்ஸ் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், தண்ணி மேலேயே இருக்குது, நிறைய மட்டம் இருக்குது. போர் பாருங்கள் இதோட மூடிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட நாம் 90-95 அடி போயிட்டோம். பாருங்கள், மேலேருந்து வர டஸ்ட்டெல்லாம் அப்படியே அந்த கீழே போய் செட்டில் ஆகுது பார்த்தீங்களா? ஆமாம், இதோட மூடிருச்சு. இப்போ இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து கேசிங் உடஞ்சி இந்த கேசிங் சைடில் இருக்கிற மண் தான் உள்ளே போயிருக்கணும். ஆக்சுவலாக பார்ட்டி வந்து நம்மளுக்கு எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, இது மாதிரி 250 அடி போருங்க, 100 அடிக்கு வரைக்கும் தான் மோட்ரு இறங்குது, அப்படி எதனால் அப்படின்னு வந்து செக் பண்ண சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பாருங்கள், கேசிங் டேமேஜ் ஆகி கேசிங் சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் உள்ளே இறங்கிருச்சு. ஸோ இதுதான் இந்த போரில் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் போரில் எதா கேமரா பார்க்கணும், போரில் எதாவது பிரச்சனை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கேமரா விட்டு காட்டிட்டு உங்களுக்கு போரோட A to Z details சொல்லிடுவோம். பாருங்கள், மேலேருந்து மண்ணெல்லாம் போய் அப்படியே செட்டில் ஆகுது. போரை பற்றின என்ன கொரிஸாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்கலாம். எங்களால் முடிஞ்ச இன்புட்டை, எங்களுக்கு தெரிஞ்ச இன்புட்டை நாங்கள் உங்களுக்கு தரோம், கண்டிப்பாக தரோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் எங்கள் சேனல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.